Eid Mubarak. Today morning breakfast சாப்பிட போயிட்டு இருக்கோம். அங்க அருணா வீட்டு
நான் ரெடி, நீ அஞ்சாறு ரெடி.
போன பத்தி
இந்த வரேன்.
இது சுக்கா.
ஐ, அப்பா அம்மா கொஞ்சம் ரொம்ப பிஸி தலைவர்.
கடவுளே.
இதுதானங்க இந்த வாழ்க்கையில ரொம்ப வந்து பெருசு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Paris Tamil பொண்ணு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாச்சு நம்ம மீட் பண்ணி. இன்ஷால்லா வீடியோ அப்கமிங் அப்கமிங்கில் வரும். கொஞ்சம் வந்து உடல்நிலை சரியில்லாதனால வீடியோ கொஞ்சம் வந்து போட முடியல. இன்ஷால்லா தொடர்ந்து கொடுக்கறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். நீங்கள் உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வந்து கொடுக்கணும். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, hajji perunal வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறீங்க. சிம்பிளாக தான் நான் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பாக பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மூணு நாலு தான் ஆயிடுச்சு.
மூணு தடவை Eid Mubarak. Today morning breakfast friends, dosa தக்காளி சட்னி இதுதான் இன்னைக்கு ஈதுக்கு. உங்கள் வீட்டில் என்னன்னு கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க சாப்பிட நீங்களும். எல்லாரும் இப்போ வந்து சாப்பிட போயிட்டு இருக்கோம் அங்கே அருணண்ணா வீட்டுக்கு. நம்ம biriyani எங்க இருக்கா?
வாங்க guys, எல்லாரும் biriyani சாப்பிடலாம்.
ஆ biriyani. ம் இங்கே நம்ம ரமேஷும் ஏஞ்சல் வந்திருக்காங்க.
ஹாய் ஹாய்.
இது ஸ்ரீ. நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம் இப்போ. அண்ணா வீடு
பார்த்துட்டேன். மாமதுரை அண்ணன் கொடி, நான் ரெடி, நீ அஞ்சாறு ரெடி.
தேவை.
நல்லா இருக்குதா?
biriyani, அக்கா வச்ச சிக்கன், ரூபினி அக்கா வச்ச சிக்கன்
இந்த வாரம் ஃப்ரீயா போனா
இருபத்தி ரெண்டா
biriyani ரைத்தா.
இந்த வாரம் சனிக்கிழமை.
இருபத்தி ரெண்டு தான். ரெண்டு தட்டை எடுத்துட்டு பென்சில் அது.
அப்படியா? ஓகே.
சார்? இருபத்தி மூணா நான் வந்திருப்பேன்.
போன பெத்தி
இந்த வரேன். எனக்கு
இது சுக்கா கிழக்கா மட்டன் சுக்கா எதுக்கு வச்சிருங்க.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் வைப்பாங்க.
நீ மட்டன் சாப்பிடுவல்ல?
கையில போடுங்க, அது நம்ம முடிச்சிடலாம்.
கையில போடு.
அது காலியாயிரும்ல.
சாப்பிடுங்க எல்லாரும்.
அருமையா இருக்கு.
தம்பி எலும்பு.
ஆ
கோட் போஸ்டர் என்னமோ ஏதோ அருள் தருவாங்க.
நீ இங்கிட்டு வா.
அப்படியே லைட் அடிக்குது.
சாட்டி போட்டா.
சும்மா.
வெளிச்சம் குறையுமா?
ம் தெரியுதா?
ஹலோ,
தெரியுதா?
இந்த பக்கம் டர்ன் பண்ணா
இந்த பக்கம் திரும்பு. ஸ்வீட் எடு கொண்டாடு.
கொண்டாடு கொண்டாடு.
ம். நம்ம வீட்டுக்கு paris Tamilan தமிழுக்கு அப்பா அம்மா உளருது ரொம்ப நாள் கழிச்சு.
வியாபாரம் ஆகுது.
ஆமா, இங்கிட்டு விகாஸ் எல்லாரும் இப்ப பேர் மாத்தியாச்சு.
ஸ்ட்ரைக்.
ஆமா, எல்லாரும் வந்திருக்காங்க பக்ரீத்துக்கு.
மாத்தினாலும் மாத்துவேன்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு நம்மளை பார்க்க வந்தது. அப்பா தான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வரேன் வரேன்னு சொல்லிட்டு வரவே முடியல, இப்ப வந்திருக்காங்க.
ம்.
தலைவரே தலைவரே
அப்பயுமே கொஞ்சம் ரொம்ப பிஸி தலைவர். ஹாய் சொல்லுங்க. வீட்டை வந்து
இல்லையா? எதுல முட்டினீங்க?
இல்ல அவட இதுல பர்தால
ஆ.
போயிட்டாரா?
இல்ல.
ஏதோ.
அவ கொம்பு முளைக்கும்.
சரி, அப்ப வாரம் போய்.
சரிம்மா.
ஓகே, பாய்.
எல்லாரும் இன்னைக்கு நல்லா ஜாலியா உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏஞ்சல், ரமேஷ் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாரும் அவங்க வந்தாதான் எல்லாரும் நாங்கள் எல்லாரும் வந்து இங்கே வந்து மிங்கிள் ஆகிறோம். மிங்கிள் ஆகி எல்லாரும் நல்லா வந்து ஹாப்பியாக சாப்பிட்டோம், பேசினோம், சிரித்தோம். சிரிப்பு தானங்க இந்த வாழ்க்கையில ரொம்ப வந்து பெருசு. அதுக்காக தான் ஒவ்வொரு மனித உள்ளமும் வந்து இயங்கிட்டு இருக்குன்னு வந்து சொல்லலாம். ரொம்ப இன்னைக்கு வந்து ஜாலியாக போச்சு இன்னைக்கு டேவே. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் இப்போ வீடே விரிச்சோன்னு இருக்கு, எல்லாரும் வந்து கிளம்பிட்டாங்க. அப்புறம் நம்மளுடைய யூடியூப் ஃபேமிலி எல்லாருமே வந்து பார்க்க வந்திருந்தாங்க என்னைய. உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லவும் எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி நம்மளுக்குன்னு நம்ம சொந்த பந்தம் கூட இப்படி வந்து வந்தது கிடையாது நம்மளுக்குன்னு. இவங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப வந்து சந்தோஷம். ஆஹ் இறைவனுக்கு தான் நாங்கள் வந்து நன்றி சொல்லணும். இறைவனுக்கு ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி உறவுகளை வந்து கொடுத்ததுக்கு எங்களுக்கு நாங்கள் ரொம்பையும் நான் வந்து கடமைப்பட்டு நாங்கள் வந்து இறைவனுக்கு எப்பவுமே நன்றி சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். அவங்களுக்கும் வந்து நன்றி. எல்லாரும் வந்து எங்களை வந்து பார்த்து நல்லா பேசி சிரித்து இன்னைக்கு டேவே வந்து நல்லா போச்சு. ஹச்சு பெருநாள் இன்னைக்கு டேவே உங்களுக்கு வந்து எப்படி போச்சுன்றது கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். நீங்கள் எப்படி வந்து ஹச்சு பெருநாள் கொண்டாடினீங்க, எந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த ஆல் பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிருங்க. நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் தான் நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. ப்ளீஸ் எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஆதரவாக இருக்கும். எல்லாருக்கும் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து மீட் பண்ணுறேன்.